வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் நாம் சந்திக்க இருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு அருள் எழிலன். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு மோடியினுடைய பயணம் தமிழ்நாட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்குது. அவர் இங்கே தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, தொடர்ந்து போயிட்டு இருக்காரு. முதலமைச்சர் ஒரு இருபத்தி மூணு கேள்விகளை வந்து மோடியை நோக்கி கேட்டிருந்தார். தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் செஞ்சு தர்றதுக்கான வாக்குறுதி கொடுக்கறதுக்கான தகுதி இருக்கான்னு கேட்டிருந்தார். மோடியினுடைய பேச்சுக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இவ்வளோ ஒரு பிரதமருக்குரிய பேச்சாக அவர் இல்லை. இன்னொன்று, பத்தாண்டுகள் நான் தமிழ்நாட்டு இதெல்லாம் செஞ்சு ஒரு நன்மைகளை செய்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான எதுவுமே இல்லாமல் அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குற்ற குற்றச்சாட்டி அரசை குற்றச்சாட்டி ஒரு பேச்சு, ஒரு ஒரு மாநில அரசுக்கான தேர்தல் நடக்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. மோடியினுடைய பேச்சுக்கள் எதை காட்டுகிறது?
அதாவது பாஜகவோட அரசியல் என்ன? மதம்.
ம்
இந்துக்களுக்கு எதிராக முஸ்லிம்களை நிறுத்துவது, இந்துக்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்களை நிறுத்துவது, பிற்படுத்தப்பட்ட இந்துக்களுக்கு எதிராக தலித்துக்களை நிறுத்துவது, தலித்துக்களின் இந்துக்களுக்கு எதிராக பிற்படுத்தப்பட்ட இந்துக்களை நிறுத்துவது, இதுதான் அரசியல். அதோட ஒன்லைனுங்கிறது பிளவுபடுத்தக்கூடிய அரசியல் தான். தமிழ்நாட்டில் இந்த தடவை அவங்க அமைச்சிருக்க கூட்டணி வந்து ஒரு ஜாதி கூட்டணி அப்படி ஒன்று ட்ரை பண்ணுறாங்க. யாதவர், நாடார், தேவர் அப்படி ஒரு ஒன்று ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் மொத்த தமிழ் சமூகமும் ஏற்றுக்கொண்டது திமுகவை தான். பெரும்பாலான ஒரு ஐம்பது சதவீத மக்களுக்கு ஐம்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட மக்கள் ஏற்றுக்கொண்ட பெரும் வெகுஜன இயக்கமாக திமுக இருக்குது. அதிமுகவும் கொஞ்சம் ஓட் பேங்க் வச்சுருக்காங்க. பாஜக இப்படி ஒன்று ஜாதி ரீதியாக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவங்க இந்த தடவை தேர்தல் பிரச்சாரத்தில் பேசும்போது மதத்தை முன்னிறுத்தி பேசவில்லை, அதை சுத்தமாக அவாய்ட் பண்ணுறாங்க யாருமே
ம் தமிழ் இங்கேயும் தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில். உத்தரகாண்ட்லேயோ வட இந்தியாவிலேயோ ஊப்பிலேயோ குஜராத்லேயோ பேசும்போது மதம், ஏய் முசல்மான் நீ பாகிஸ்தானுக்கு போ, ஜெய் ஸ்ரீராம்,
காங்கிரஸினுடைய தேர்தல் அறிக்கை வந்து முஸ்லீம் லீக் வந்து
முஸ்லீம் லீக் மாதிரி இருக்கு அப்படின்னு இப்படியெல்லாம் சொல்கிறவங்க தமிழ்நாட்டில் வந்தோன்னே அடக்கி வாசிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இங்கே இது எடுபடாது. இங்கே ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து ஆண்டு காலமாக இங்கே ஒரு பண்பாட்டை இந்த திராவிட ஆட்சியாளர்கள், திராவிட இயக்கம், திமுக உருவாக்கிடுச்சு. அந்த பண்பாடு வந்து இங்கே வேற ஒன்றா நிலை கொண்டு இருக்கு. இங்கே ஜெயிக்கிறது வந்து கஷ்டம். இங்கே இந்த விஷயங்களை நாம் பேசக்கூடாது, இங்கே வேற ஒரு விஷயத்த பேசணும் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக வந்து ஒரு ஊழல் பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதை ரொம்ப வருஷமாகவே பேசுகிறாங்க, இந்த தடவையும் பேசுகிறாங்க. இன்னொன்று வாரிசு அரசியல் அப்படின்வாங்க. கூடுதலாக இந்த தடவை போதை மருந்து அப்படின்ற ஒரு விஷயத்தை தூக்கி முன் வைக்கிறாங்க. மூணு விஷயம்: ஊழல், வாரிசு, போதை மருந்து.
தம் தமிழ்நாட்டு பள்ளிகளில் மாணவர்களிடையே போதைப் பொருள் விற்பனை நடக்கிறது, அதை தடுப்பதற்காக நீங்கள் பாஜகவுக்கு வாக்களிக்கணும்னு பேசியிருக்காரு.
ஆமாம், இதான்
தமிழ்நாட்டினுடைய பள்ளிகளுடைய நிலைமை மோசமாக இருக்குன்னு பேசியிருக்காரு.
தமிழ்நாட்டு பள்ளிகளில் அதிமுக ஆட்சியில் போதைப் பொருள் விற்கப்பட்டு போலீசார் கைது ரெய்டு நடத்தி குட்காவையெல்லாம் பறிமுதல் செய்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்து போதை சாக்லேட் உட்பட அதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருந்தாங்கன்னு ஒரு ஒரு டைரி மூலமாக தெரிய வந்து, இது அப்பெல்லாம் திமுக ஆளுங்கட்சி கூட கிடையாது, எதிர்கட்சி.
போதை சாக்லேட்டு.
இத்தனைக்கும் எதிர்கட்சியா இருக்கும்போதே இந்த உண்மைகள் வெளிவந்தது. அப்போ இந்த ஆட்சியை தங்களோட சுயநலத்துக்காக வைத்திருந்தது பாஜக தான். பாஜகவோட ஆட்சி தான் இங்க நடந்துட்டு இருந்தது, பாஜக அதிமுக கூட்டணி.
ஆமாம்,
ஆனா இன்னைக்கு வந்து அதை சொல்ல கொள்றதுக்கான ஒரு நியாயங்களும் இங்க கிடையாது. போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் குஜராத்தின் முந்த்ரா துறைமுகத்தில் இருந்து ஒரு ஆண்டுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி போதைப் பொருட்கள் வந்து இந்தியா முழுக்க எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய கூடிய மாநிலங்களை நோக்கி ஒரு அரசியல் நோக்கங்களுக்காக வந்து திட்டமிட்டு அனுப்பப்படுகிறதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. இப்ப இந்த முந்த்ரா துறைமுகத்திலிருந்து போதைப் பொருட்கள் எங்க போகுது? தொண்ணூறு சதவீத போதைப் பொருட்கள் குஜராத்துக்கு போகுது. இந்தியாவிலேயே அதிக போதைப் பொருள் பயன்பாடு உள்ள ஒரு மாநிலம் குஜராத். குஜராத் காந்தியடிகள் பிறந்த மண். அங்க வந்து முழு
ப்ராஹிபிஷன் இருக்கு, மதுக்கு மதுக்கடைகள் கிடையாது.
தடை இருக்கு.
ம்
அப்ப அங்க இருக்கிறவன்லாம் மது குடிக்கிறது இல்லையா என்ன? அவனுக்கு அங்க மது கிடைக்கல. அதனால கள்ளச்சந்தை வந்து வேர்விட்டு கள்ளச்சாராயம் ஆறா ஓடுது. முந்த்ரா துறைமுகத்திலிருந்து வரக்கூடிய பெரும்பாலான போதைப் பொருட்கள் செல்வது குஜராத்துக்கு. இன்னொரு பெரும் மாநிலம் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் போதை இல்லாத கிராமங்களே கிடையாது. அவங்களோட மூன்று வேளை அவங்களோட பிரதான உணவே பான்பராக் தான். பான்பராக் நம்ம ஊர்ல போதைப் பொருள்.
மோடியினுடைய தொகுதியில பெட்டி கடைகளில் கஞ்சா உருண்டைகள் கிடைக்கும்.
ம்
பெட்டி கடையில் சாதாரணமாக யாரு வேணாலும் போய் வாங்கலாம்.
ஆமா ஆமா.
ஐந்து வயது குழந்தை கூட வாங்கலாம்.
இங்க தமிழ்நாட்டில் ஒப்பீட்டளவில் அப்படியெல்லாம் ஒன்றும் இங்கே இது பண்ணல. இன்னும் சொல்ல போனால் அரசு டாஸ்மாக் விதிமுறைகளோடு அவங்க விற்கிறாங்க. அதையுமே படிப்படியாக அரசாங்கம் குறைச்சிக்கிட்டு தான் இருக்குது. இந்த என்னோட பர்சனலாக ஜேர்னலிஸ்டாக அருளெழிலனோட கருத்து, இந்த உலகத்தில் வந்து மது ஒளிந்த சமூகம்னு ஒரு சமூகம் கிடையாது. ஆக்சுவலாக உண்மையே சொன்னால் பாஜகவுக்கு அஞ்சாமல் ஒரு கருத்தை சொன்னால், கலாச்சார பாசிஸ்டுகளுக்கு அஞ்சாமல் ஒரு கருத்தை சொன்னால், ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி அச்சமில்லாமல் ஒரு கருத்தை சொன்னால், இந்த உலகத்தில் மது இல்லாத சமூகம் என்ற ஒரு சமூகம் இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு வடிவத்தில் இந்த மனித குலத்துக்கு மது இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கிறதா, நம்மை சீரழிக்கிறதா, நம்மளுடைய பொருளாதார நலன்களை சிதைக்கிறதா அப்படின்றத மட்டும்தான் அளவுகோலா வந்து மேலை நாடுகளில் வச்சுருக்காங்க. அங்கே அப்படி பாதிக்கவும் இல்லை. அது அவங்களோட லைஃப் ஸ்டைலில் ஒரு அங்கமாக இருக்குது. நம்ம ஊரில் அதையே முழு நேரமாக குடிச்சு நாசமாக போகிறேன். ப்ராக்டிக்கலாக பேசினா இவ்வளவுதான் அதில் இருக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள். ஆனாலும் நம்மளோட திராவிட மாடல் அரசு அதை படிப்படியாக குறைப்பதாக உத்தரவாதம் கொடுத்து குறைச்சிட்டும் வர்றாங்க. குறிப்பாக நெடுஞ்சாலை ஓரங்களில் இருந்த கடைகள் எல்லாத்தையுமே நிறைய குறைச்சிருக்காங்க, மூடப்பட்டிருக்கு.
ஐநூற்றுக்கணக்கான கடைகள் மூடப்பட்டுருச்சு.
கிராமப்புறங்களில் கோவில்களுக்கு பற்றில எனக்கு தெரிஞ்சு மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் அதை சுற்றி இருந்தக்கூடிய நிறைய ஒயின் ஷாப்பெல்லாம் மூடிட்டாங்க.
குறிப்பாக ஒரு விஷயம், திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு டாஸ்மாக்கு வேலைக்கு ஆட்கள் எடுப்பதில்லை.
ஓ
ஏன்னா கடைகளை மூடுறதுனால பணியாளர்கள் மிச்சம் இருக்காங்க, அவர்களுக்கு அந்த அயட் பண்ணி கொடுத்து வேற வேற துறைகளுக்கு அனுப்பிட்டு இருக்கிறனால டாஸ்மாக்கு வேலைக்கு இது பணிகளுக்கு ஆட்களை எடுக்கிறதே கிடையாது.
ஓகே, அது நல்ல விஷயம்தான். அரசாங்கம் வந்து இந்த மது விற்பனையை ஒரு கட்டுப்பாடோட வந்து மேற்கொள்ளணும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. இதில் முழுக்க வந்து இந்த மது பற்றின பார்வை, நான் எனக்கு குடிக்கிற பழக்கம் கிடையாது. ஆனால் மது பற்றின என்னோட பார்வை இதுதான், என்னோட பார்வை இதுதான்.
அதான்
நான் ரொம்ப ஜென்யூனாக தான் இதை அணுகிறேன். சும்மா வந்து ஏதாவது பேசணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி நம்ம இதை அணுக முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த திராவிட மாடல் அரசு கடைபிடிக்கக்கூடிய மது கட்டுப்பாடு கொள்கை வந்து மிகச் சிறப்பானது, அது வந்து வரவேற்கப்படக்கூடியது. ஆனா மோடி இங்க பேசுறதோட நோக்கம் இருக்குல்ல, அது அவர்கள் கலைஞர் குடும்பத்தை குறிவைக்கிறார்கள். இதுதான் நாம ரொம்ப ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் கலைஞர் குடும்பத்தை குறிவைக்கணும் அப்படின்னு சொன்னாக்க, கலைஞர் தன்னோட அரசியல் எதிரி யார் என்பதை கலைஞர் டிசைட் பண்ணார். தனக்கு எதிரில் எம்ஜிஆரை தூக்கி அவர் வச்சார். அதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு ஜெயலலிதா வந்தாங்க. இன்னைக்கு அது நாளா உடஞ்சிருக்கு. அதுல ஒரு போர்ஷனை எடப்பாடி வச்சிருக்கிறாரு. ஆனால் எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதுக்கு பிறகு இப்ப இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு போதுமான ஆதரவு பரவலாக இல்லை. அவருக்கு ஒரு சாரார்ட்ட ஆதரவு இருக்கலாம். ஆனால் கலைஞர் குடும்பத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் எல்லா ஜாதியினரும் எல்லா மத மக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு குடும்பமாக கலைஞர் குடும்பம் இருக்கு. காரணம், அவங்க தங்களை ஒரு விஷயத்தோட போய் மட்டுமே ஐடென்டிஃபை பண்ணிக்கல. அவங்க ஓவரால் தமிழகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதால் அவர்களை இந்த மக்கள் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா ஜாதி எல்லா மத மக்களும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இதுதான் பிஜேபிக்கு டிஸ்டர்ப் பண்ணுது. இவர் என்ன எதுவுமே பண்ண முடியுது இல்லையே. கலைஞர் இறந்தாரு, ஜெயலலிதா இறந்தாங்க, இது ஒரு காலியா கிடக்குது இந்த மைதானம், நம்ம போய் அள்ளிட்டு வர வேண்டியதுதான் பாக்கி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தப்போ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு ஒரு ஒரு ஆள் வந்தாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட அன்னையிலிருந்து போட்டி போட்டு இன்னைக்கு ஒரு ஆறு ஏழு தேர்தல்களில் தொடர்ச்சியா வெற்றி பெற்று திமுகவை ஒரு உச்சம் தொட்ட வெற்றியை நோக்கி நகர்த்தி கொண்டு போயிருக்கிறாரு. இதற்கு காரணம் என்னன்னா, அந்த கலைஞர் குடும்பம் மேல இமேஜும் அதை அரசியல் களத்தில் முன்வைத்து கடுமையாக உழைத்து காப்பாற்றி கொண்ட ஒரு ஆளுமை திறனும். இதை பார்த்து அவங்களுக்கு அச்சமா இருக்கும்போது அவங்க
நீங்கள் எந்த வகையில அடையாளப்படுத்த முடியாது. இப்போ பீகாரில் வந்து லாலு பிரசாத்தை வந்து ஒரு யாதவன்னு அடையாளப்படுத்த, குர்மின்னு சொல்லி இவரை நிதிஷை அடையாளப்படுத்த முடிகிறது.
யாதவ்னு அடையாளப்படுத்த முடியும், பண்ண முடியும்.
கர்நாடகாவில் பொம்மைன்னு வந்து ஒரு கவுடான்னு அடையாளப்படுத்த முடியும்.
லிங்காயத்துக்கு ஒருத்தர், இன்னொரு ஜாதிக்கு ஒருத்தர், அப்படிதான் இருக்காங்க எல்லா மாநிலங்கள்லையும் பாருங்க. ஒரு ஒரு பெரும்பான்மை ஜாதியை
ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி, சந்திரபாபு நாயுடு.
சந்திரபாபு நாயுடு இப்படிதான் இருக்கும். ஸோ எல்லா ஜாதிகளையும் அரவணைக்கக்கூடிய, எல்லா ஜாதிகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, எல்லா மத மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கிறது. அது மோதியே ஒரு ஜாதியாமே, எனக்கு மோதிங்கிறதே ஒரு ஜாதி.
ஆமாம், இல்லை அதை அதை வச்சு தானே வழக்கு போட்டாங்க. அந்த மோடிங்கிற வார்த்தையை பற்றி இந்தியாவிலிருந்து பணத்தை திருடி கொண்டு போய் சென்றவர் எல்லோருடைய பேருக்கு பின்னால் மோடி இருக்கிறதுன்னு சொல்லி ராகுல் காந்தி சொன்னார்னு சொல்லி மோடி கம்யூனிட்டிலேருந்து வழக்கு போட்டு தானே அவரை இது பண்ணது.
ஆமா, ஆமா, அவரே அப்ப ஜாதி பேரை தான் வச்சிருக்கிறாரு.
அதான்.
அப்போ இதை தாண்டி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு இது வரும்போது இவங்க ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்றாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க மிக மோசமான குற்றச்சாட்டுகள் முதல்வர் குடும்பத்தின் மீது வைக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தோழர் பினராயி விஜயன் தங்கம் கடத்தினாரு அப்படின்னு சொன்னா நம்ம நம்புவோமா?
ம்
யாருமே நம்ப மாட்டாங்க. கேரளால இருக்க ஆர்எஸ்எஸ் காரனே நம்ப மாட்டான். ஏன்னா தெரியும் பினராயி விஜயன்லாம் அப்படி பண்ண மாட்டாரு அப்படின்னு. அதுபோல கலைஞர் குடும்பத்துக்காரங்க இது மாதிரி ஒரு வேலையை செஞ்சாங்களா செய்வாங்க அப்படின்னு சொன்னா நம்புவானா? ஆனால் சத்தீஸ்கர் முதல்வர் பூபேஷ் பாகல் மீது ஐநூறு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கினார்னு ஒரு குற்றச்சாட்டு. இன்னைக்கு ஹேமந்த் சோரனை தூக்கி உள்ள வச்சிருக்கான். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ளே வைத்திருக்கிறான். இதெல்லாம் மோடியோட அச்சத்தையும் பீதியையும் காட்டுது. எதையாவது சொல்லி இவர்களெல்லாம் இந்த குற்ற செயலில் தொடர்பு இல்லாதவர்கள், இந்த குற்ற செயலில் ஈடுபடாதவர்கள். ஆனாலும் போலி ரெசிப்ட் எல்லாம் வாங்கி எடுத்து என்னென்னமோ பண்ணி இவங்களை தூக்கி உள்ள வச்சிருக்கான்.
குறிப்பாக ஹேமந்த் சோரன் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏசியும் ஒரு டிவி வாங்கின பில்லை வச்சு
ஏசியும் டிவியும் வச்சு அந்த பில்லே இவனுங்க தான் போய் வாங்கியிருக்கானுங்க. என்ன ஆனா இங்க நாலு கோடி ரூபா பிடிபட்டா அதை பத்தி அது அமலாக்கத்துறை விசாரிக்கும்.
முப்பத்தி ரெண்டு கோடி முந்தா நாள் பொறு பிடிபட்டது பொள்ளாச்சியில்.
ஆ பொள்ளாச்சியில்.
நாடாளுமன்ற உறுப்பினருடைய ஊழியர் நாலு கோடி ரூபாயில மாட்டியிருக்காரு. எந்த நடவடிக்கையும் இப்போ வரைக்கும் இல்லை.
ம் ஆக நாம இதற்கு முழு விழிப்போடு இருக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு. எவனையோ ஒருத்த பெரும்பாலும் இந்த ஸ்கிரிப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாடு வெளிநாட்டிலேருந்து ஒரு நபர் வருவார். அவரை விமானத்தை இல்லை விமான இதில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் பிடிப்பாங்களாம். அவர் உடனே வாக்குமூலம் கொடுத்துருவாரா, இவருக்கு தாங்க நான் கொண்டு போனேன் அப்படின்ட்டு. ஏண்டா இப்படியா ஊர் உலகத்தில் ஒவ்வொரு சிஎம்ஐயும் பற்றி சொல்லுவேன்? ஆ ஒரு செய்தி ஒருத்தன் வந்திருக்கானா இருநூறு கோடி ரூபா அவன் கொண்டு வந்தானா ஹவாலா பணம், அது ஒரு அரசியல் கட்சியோடு தொடர்புடையதா?
இன்றைக்கு கூட நீங்கள் ஒரு செய்தி வந்திருக்கு, அதை பற்றி தான் பேசுறீங்க.
டேய் கேடி, நீ வந்து ஏதோ ஸ்கெட்சு போடுற. இங்கெல்லாம் உனக்கு முன்னாடியே நிறைய அடிகளையும் இதுகளையும் பட்டு நிறைய பாதிப்புகளை பட்டு அவ்வளோ முழு உஷார் நிலையில இங்கே இருக்கிறதுனால நீ என்ன ஸ்கெட்சு போட்டாலும் அது வந்து எடுபடாது. அதை வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. நாமளும் அதை முறியடிக்கிறதுக்கு முன்கூட்டியே தயாராக ஆயத்தமாக இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கணும்.
ஓகே, இதில் நீங்கள் முதலமைச்சர் அவருடைய குடும்பம் என்பது தமிழ்நாட்டுக்கு பொதுவான குடும்பம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க. ஆனால் மோடி வந்து தமிழ்நாட்டு பாஜக தலைவர் அண்ணாமலை பற்றி பேசும்போது அவர் நல்ல சாதியில் பிறந்தவர் அப்படின்னு கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு தொலைக்காட்சி அளித்த பேட்டியில் சொல்லியிருந்தார்.
ஆமாம். ம்
நேற்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா உடு மேட்டுப்பாளையத்தில் பேசும்பொழுது அவர் வந்து ஒரு மிகவும் பிற்படுத்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், நல்ல க கம்யூனிட்டியை சேர்ந்தவர் நேற்றைக்கும் பேசியிருக்கிறார்.
ம்
இதில் அந்த நல்ல ஜாதியை சேர்ந்தவருங்கிற ஒரு சொல்லுலாம் வந்து ஒரு அரசியல் கட்சி வாக்கரசில் இருக்கக்கூடியவர்கள் பயன்படுத்தக்கூடியதா? அதுவும் பத்தாண்டு காலம் இந்தியாவை ஆட்சி செய்தவர்கள் பயன்படுத்தக்கூடியதா? அதுவும் தமிழ்நாட்டில் வந்து பேசக்கூடிய சொற்களா அது?
அவர் நல்ல ஜாதியில் பிறந்தவர் அப்படின்னு அண்ணாமலையை சொல்றாருன்னா முருகனை கெட்ட ஜாதியில் பிறந்தவர்னு சொல்றாருன்னு அர்த்தம்.
ம்
அவர் நீலகிரி வேட்பாளருக்காக நேற்று பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. அந்த பிரச்சாரத்திலையும் வழக்கம் போல இங்கே வந்து பட்டியல் ஜாதியினர் முன்னேறி வர முடியாது, பட்டியல் ஜாதியினரை இங்கே அடக்குகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே பட்டியல் ஜாதியினர் உரிமைகளை பெற்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இணையாகவும் சில பகுதிகளில் பிற்படுத்தப்பட்ட ஜாதி இந்து மக்களை விட அதிக வளர்ச்சியடைந்தவர்களாகவும் இருப்பதற்கு திராவிட இயக்கம்தான் காரணம்.
சிறப்பு
சில பகுதிகளை நான் குறிப்பிட்டு சொல்லுவேன். அந்த பகுதிகளில் பட்டியல் ஜாதி மக்கள் இந்து பிற இந்து மக்களை விட வளர்ச்சியடைந்தவர்களாக இருக்கிறார்கள். ஐந்து ஏக்கர் ஆறு ஏக்கர் நிலம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள், வழக்கறிஞர்களாக இருக்கிறார்கள், உயர் தொழிலில் ஈடுபடுகிறார்கள். மிக உயர் தொழில் நான் சொல்றது ஜாதி ரீதியான உயர் தொழில் இல்லை, ஒரு கல்வி ரீதியான மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடிய தொழில்களில் ஈடுபடுகிறாங்க.
கல்வி ரீதியான வணிக ரீதியா
எங்க அவங்க மிகப்பெரிய அளவு வளர்ச்சி அடைந்து அரசியலிலும் இன்று அவர்களுடைய முக்கிய ஆளுமை திறன் காரணமாக அவங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. சரி, நீங்க என்ன செஞ்சீங்க பட்டியல் ஜாதிக்கு? அயோத்தி ராமர் கோயிலுக்கு உள்ளால பட்டியல் ஜாதியினர் போக முடியாதுன்னு பிபிசி ஒரு பெரிய ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. இப்பவும் இருக்கு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வெளியிட்டிருக்காங்க. நாங்கள் எங்களுக்கு தனி கோயில், நாங்கள் போக முடியாது, தேர்தல் வந்தால் மட்டும் எங்கள் வீடுகளுக்கு வருவாங்க ஓட்டு கேட்டு, மற்றபடி நாங்கள் கோயிலுக்குள்ள எல்லாம் இன்னும் சிறிதளவு கூட உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத் போன்ற மாநிலங்களில் பட்டியல் ஜாதி மக்களின் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படவில்லை. அதுவும் பாஜக இந்த மாநிலங்களிலெல்லாம் செல்வாக்கு பெற்ற பிறகு பட்டியல் ஜாதி மக்கள் வீட்டை விட்டு வெளியில் வரவே அஞ்சி நடுங்குகிறார்கள். தோட்டங்களுக்கு வேலைக்கு செல்வதற்கு அஞ்சி நடுங்குகிறார்கள். அவர்களுக்கு பழைய பாணியில் கூலி காணாத ஒரு ஒரு உழைப்பு ஒன்று உண்டு. வேலை செஞ்சால் சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு பதிலாக சோறு, பழைய துணி அப்படி கொடுப்பாங்க பழைய காலத்தில். அது போன்ற ஒரு பழைய காலத்தை இன்றைய குஜராத், உத்தரப்பிரதேசத்தில் தலித் மக்களுடைய வாழ்க்கை நினைவூட்டுவதாக சில பதிவுகள் நான் படித்தேன். மிக மோசமாக இருக்கு. அவங்க தான் இங்கே வந்து நம்ம பட்டியல் ஜாதி மக்களை இங்கே உருட்டுறாரு மோடி. என்ன, முருகன் நீலகிரியில் போட்டி போடுறாரு. அந்த நீலகிரி தொகுதியில் அது தலித் தனித்தொகுதி, திமுக சார்பில் ஆராசா போட்டி போடுறாரு. நீ உன் வேட்பாளர் கட்சி சார்பில் போட்டி போடுறா, உன் வேட்பாளரை ஜெயிக்கணும்னு தானே நினைப்ப. நீ முருகனே தோக்கணும்னு நினச்சி தோத்துருவார் இவரு, ஆராசா தான் நீலகிரியில் வின் பண்ணுவார் அப்படின்றதுனால தான் முருகன் மத்திய பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு அவருக்கு பதவி பிரமாணமும் முடிந்து விட்டது. அவர் மாநிலங்களவை உறுப்பினராக ஆகிவிட்டார்.
தேர்தல் பிரச்சாரத்தை லீவ் விட்டு போய் பதவி ஏற்றுட்டு வர்றாரு.
இங்க லீவ் விட்டுட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் விடுப்பெடுத்து கொண்டு போய் பதவியேற்றுட்டு வர்றாரு. நீ அந்த போ பதவியேற்க போகும்போதும் பதவியேற்றுட்டு வரும்போதும் உங்க மனநிலை என்னவா இருக்கும்? நம்ம தோக்க தான் போகிறோம், நம்மளுக்கு ஒரு பதவி கொடுக்குறாங்க, கட்சி நம்மளை கைவிடலை, ஒரு பதவி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அப்போது அந்த ஓட்டு போடுறவன் என்ன நினைப்பான்? இவனே அங்கே ஒரு எம்பி ஆயிட்டாப்புல, இவருக்கு எதுக்கு இங்கே வந்து இப்போ இப்போ இவருக்கே தெரியும் இந்த ஓட்டை எதுக்கு நம்ம வீணாக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு தான் ஆராசாவுக்கு தானே ஓட்டு போடுவாங்க.
ம்
இது மோசடி இல்லைங்க. நீங்க ஒரு பதவி ஏற்றுட்டீங்க ஒரு எம்பியா, பதவி ஏற்ற பிறகு எப்படி இங்க வந்து போட்டி போடுவீங்க? தோக்கணும்னே உங்களுக்கு ஜனங்கள் ஓட்டு போடுவாங்களா? நீங்க தோப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியுது, உங்க கட்சி தலைமைக்கே தெரியுது, உங்களுக்கு பதவியேற்பு செய்து வைத்த பிரகதீப் தன்கருக்கே தெரியுது. என்ன மக்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீலகிரி வாக்காளர்களுக்கு தெரியாதா? இவர் தோத்துருவாரு, அதனாலதான் இவருக்கு எம்பி சீட்டு கொடுத்துட்டாங்க மாநிலங்களவையில, மத்திய பிரதேசத்துல இருந்து கொடுத்துருக்காங்க.
இருந்தாலும் ஒரு பேருக்காக வந்து நிற்கிறாரு.
பேருக்காக வந்து நின்று வேற எவனோ ஒரு பொழப்ப கெடுத்திருக்காப்புல. அங்க இன்னொருத்தன் கட்சிக்காக வேலை செஞ்சிருப்பான்ல நீலகிரியில, அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்கலாம்ல, அதை கொடுக்காம அதையும் புடுங்கி பறிச்சு காலி பண்ணி. இதே மாதிரிதான் நயினார் நாகேந்திரன், அவரு ஒரு எம்எல்ஏ, ஒரு தொகுதிக்கு சிட்டிங் எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏவா இருந்துட்டே இப்ப எம்பி தொகுதிக்கு போட்டி போடுறாரு, தோக்க போறாரு.
ஆமாம்,
அதுல நிறைய ஊழல்லாம் பண்றாங்க, காசு கடத்துறாங்க, அது தனி, தோக்க தான் போறாரு.
அதான் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏ இருந்துக்கிட்டு
ஸோ தோத்த பிறகு இருந்துகிட்டு எப்படி ஒரு பதவி ஆசை? ஸோ ஆள் கிடையாது. ஏழு தொகுதிகளில் நட்சத்திர வேட்பாளர்கள்னு இவங்களை சொல்றாங்க. நயினார் நாகேந்திரன், எல் முருகன், தமிழிசை, அண்ணாமலை, அப்படின்னு ஏழு தொகுதி.
தமிழ்
ஏழு தொகுதியிலையும் அதிமுக வந்து தேர்தல் வேலை செய்யாம இருக்காங்க.
ம் விட்டு கொடுக்குறது பி டீம்.
ஏன்? ஆமா, தென் சென்னையில ஜெயக்குமார் உங்களுக்கு உங்களுக்கு முழு அடியாளா மாதிரி எவ்வளவோ சண்டைகளை போட்டவர் ஜெயக்குமார். ஜெயக்குமார் மகனுக்கு வேலை செய்யாம அதிமுக இருக்கு தென் சென்னையில.
தமிழிசைக்கு வெற்றி பெற வைங்க.
தமிழிசை வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக. தமிழிசை வெற்றி பெற மாட்டாங்க, ஆனா தமிழிசை ரெண்டாவது இடத்துக்கு வருவாங்க. அதுக்கு தானே உங்களுக்குள்ள போட்டி, யாரு ரெண்டாவது இடத்துக்கு வரணும்ட்டு. இப்படி ஒரு மறைமுக கூட்டணியை அதிமுகவும் பாஜகவும் வைத்துக்கொண்டு எப்படியாவது இதை உடைக்கணும், குழப்பணும் அப்படின்ட்டு இந்த சிஸ்டத்தை கனவு காண்றாங்க. அது வந்து அவ்வளவு சீக்கிரம் நடக்காது. என்னென்ன எத்தனை முறை மோடி வந்தாலும், எவ்வளவு தூரம் வந்தாலும் தமிழ்நாட்டு மோடியின் முகத்தை பார்க்க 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 தமிழ்நாடு மக்கள் அதை விரும்ப மாட்டார்கள். அவர்களுடைய பேச்சுக்கள் அருவருப்பாக இருக்கிறது.
சென்னையில் நடந்த அந்த ரோட் ஷோவை பார்த்தீங்கன்னா
ஆமா, அது சவுகார்பேட்டையில் உள்ள ஜெயின் சமூக பெருமக்கள், ஜெயின் மார்வாடி பெருமக்கள் மக்கள். அப்புறம் வந்து நம்ம தேனாம்பேட்டை சிக்னலுக்கு அந்த அங்காள அம்மன் கோயில், ஆலயம்மன் கோயில், ஆலயம்மன் கோவிலுக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய கலைஞர் கட்டி கொடுத்த குடிசை பகுதி மாற்று வாரியத்தில் உள்ள ஏழைகள் எல்லாம் நம்மளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஆலயம்மன் கோயில்
அந்த ஜனங்கள் காசு கிடைக்கும்ட்டு சரி, ஒரு நாள் உகாதி லீவு வேலைக்கு போக மாட்டாங்க, ஒரு ஐநூறுரூவா கொடுத்துருப்பாங்க அப்படின்றத ஜனங்கள் போனாங்க.
கூட்டமாக இருக்கேன்னு.
இவனை என்ன பண்ணிட்டானுங்க, அப்புறம் ராயப்பேட்டை பீட்டர்ஸ் காலனி காலி பண்ணி ஒரு வேற ஒரு இடத்துல இருக்காங்க. அங்கேருந்து இந்த வெலிங்டன் பிளாசாவுக்கு பின்பகுதியில் ஒரு கொஞ்சம் அங்கேருந்து தான் ஆட்களை அவங்க கொண்டு வந்தது. கொண்டு வந்து நம்ம தமிழ் மக்களை எல்லாம், தமிழ் மக்கள்னா கரு கரு கருகருன்னு நம்மளை நம்ம கலரில் தானே இருப்பாங்க, அவங்களெல்லாம் பேக் சைடு நிறுத்திட்டானுங்க. நான் போனேங்க, செம்ம கடுப்பாக இருந்தது எனக்கு. முன்பக்கம் ஃபுல்லாக அந்த மார்வாடி லேடிஸு லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுட்டு ஜிகு ஜிகுன்னு வருவாங்கல்ல, அவங்களையெல்லாம் ஃப்ரண்ட்டில் நிறுத்திட்டு பேக் சைடு பூரா நம்ம தமிழ் ஆட்களை நிறுத்தி வச்சுட்டு அவனை பாவம் போல் நிற்கிறானுங்க. ஸோ அவர்களுக்கே தெரியுது இவனுங்க நம்மளை இழிவுபடுத்துறானுங்க அப்படி. அவனு கொஞ்ச நேரத்துலேயே அதுலேருந்து கிராஸ் பண்ணி இது பண்ணி போயிட்டாங்க. அப்புறம் அந்த பாண்டி பஜாருங்கிறது நீதி கட்சி உருவாக்குன ஐரோப்பிய மாடலில் ஒரு வணிகத்தெரு வேண்டும் என்று நீதி கட்சி உருவாக்குன அந்த பனகல் தெரு தான் அது, அங்காடி தெரு தான் அது.
ஆமாம், பிரான்ஸில் இருக்கிற மாதிரியே ஒரு தெரு
இருக்கிற மாதிரி ஒரு தெருவை அதை கிரியேட் பண்ணாங்க. அதுதான் அதில் தான் அவர் வந்து ஊர்வலம் போகிறாரு. அதில் அவர் ரொம்ப டயர்டாக இருக்கார். பக்கத்துலேயே அண்ணாமலை நின்னார். அவர் எவ்வளவு முகம் சுருங்கி போய் வாடி போய் சோகத்தில் இருந்தார் அப்படின்றது அவருக்கு தெரியும். பக் இந்த சைடு தமிழிசை இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை, அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும். தமிழிசை தப்பித்தவறி ரெண்டாவது இடத்துக்கு வந்தாலே அண்ணாமலைக்கு அது சிக்கல், நைன் பதவிக்கு சிக்கல்.
பதவிக்கு, அண்ணாமலையுடைய பதவிக்கு
திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் வென்றாலோ இரண்டாம் இடத்துக்கு வந்தாலோ அண்ணாமலைக்கு பிரச்சனை. ஏன்னா அண்ணாமலை ரெண்டாவது இடத்துக்கு வர்றதே சந்தேகம். கோயம்புத்தூர்ல அண்ணாமலை மூன்றாவது இடத்துக்கு தான் வருவார்.
மூணாவது இடம்.
அதனால அவருக்கு தன் சீட்டு பற்றின கவலை, தன் பதவி பற்றின கவலைகள் அண்ணாமலைக்கு அதிகம் இருக்கிறதால அவர் ரொம்ப அப்செட்டாக இருக்காரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்ல இதே கருத்தை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு.
ம்
ஆனால் நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏழு தொகுதிகளுக்கு அதிமுக ஒரு கள்ள கூட்டணி வைத்திருக்குது, வேலை செய்ய மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரியே எத்தனை ரோடு ஷோ வந்தாலும் தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்காது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு.
ஆமாம், நீங்கள் ரோ எத்தனை ரோட் ஷோ வந்தாலும் கிடைக்காது. ஆனால் நீங்கள் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறீங்கல்ல. கன்னியாகுமரியில் பொன்னார் நிற்கிறாரு, அங்கே வந்து நசரேத் பல்ஸ் பஸ்லியான்னு ஒரு ஃபிஷர்மேன் கத்தோலிக்க கிறிஸ்தவருக்கு கொடுக்குறீங்க. அவர் வந்து ஜெயிக்கணும்னா கொடுத்தீங்க, கொடுக்கும்போது பிரிக்கணும் அப்படின்றதுக்காக தானே கொடுக்குறீங்க.
மீனவர்கள் ஓட்டை பிரிக்கணும்.
சரி, கொடுத்தீங்களா, அவருக்காக போய் வேலை செஞ்சீங்களா? அம்போன்னு அவரை விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க எல்லாம். ஏன்னா மிரட்டல் அங்கே, பொன்னாரோட மிரட்டல், ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணியோட ஹார்ட்கோர் அது.
ம்
அந்த மிரட்டல் தாங்க முடியாமல் ஏடிஎம்கேக்காரன்லாம் ஓடி போயிட்டான்.
வேலை செய்யலை. அப்போ
வேலை செய்யலை, தென் சென்னையில் வேலை செய்யலைங்க. ஜெயக்குமார் மகனுக்கு வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க.
அவர் ஏற்கனவே எம்பியா வேற இருந்தார்.
எம்பியா வேற இருந்தார், இவங்களோட பேக் போன் மாதிரி இவங்களுக்காக எவ்வளோ சண்டை போட்டார்.
தமிழிசைக்காக பயந்து போய் அவங்களோட மிரட்டல் தாங்க முடியாம ஒதுங்கி இருக்காங்க. இப்படி நிறைய தொகுதிகளில் அதிமுக வேலை செய்யலை. ஸோ அவங்க இந்த தேர்தலையே முக்கியமாக நினைக்கல. நாம் பார்த்துக்கலாம், சட்டமன்ற தேர்தலில் நாம் வந்து ஜெயிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஏடிஎம்கே வந்து நினைக்குது. ஆனால் இது எதுவுமே வந்து நட பாஜக நினைக்கிறதும் நடக்காது, அதிமுக நினைக்கிறதும் இப்போதைக்கு நடக்காது. காரணம், திமுக மிக வலிமை பொருந்திய ஒரு தலைமையின் கீழே இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரியும்.
இந்தியா இப்போ தமிழ்நாட்டை தாண்டி இப்போ நீங்கள் இந்திய கூட்டணி வந்து இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா அந்த மகாபந்தன் அந்த வெற்றிகரமாக சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் கூட்டணி அமைஞ்சிருச்சு. அவர்களும் இந்தியா கூட்டணிக்குள்ள இருந்த சிக்கல்கள் எல்லாமே முடிந்து ஒரு ஒரு வலுவான கூட்டணியாக, பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு வலுவான கூட்டணியாக, பாஜக எதிர்பார்த்தது எதுவுமே நடக்காமல் எந்த பிளவுமே இல்லாமல் ஒரு கூட்டணியாக இப்போ அந்த ஒரு நிறைவுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்த சில சில மாநிலங்களில் அந்த சிக்கல்கள்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த சூழலில் வரக்கூடிய தேர்தலில் எப்படி முடிவுகள் இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி பாஜக எதிர்பார்த்த மாதிரி என்ன எதிர்பார்த்தாங்க? இந்தியா கூட்டணி ஒன்று சேர மாட்டாங்க, காங்கிரஸ் இவ்வளவு விட்டு கொடுத்து போகாது, இந்த தலைவர்களுக்குள்ள ஒற்றுமை, இது எல்லாத்தையுமே மாற்றி மிக ஒற்றுமையாக தொகுதி பங்கீட்டை எல்லா மாநிலங்களிலும் முடித்து விட்டார்கள். கடைசியாக மகாராஷ்டிராவிலும் முடித்து விட்டார்கள். மோடிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது, அச்சம் பிடித்தாட்டுகிறது. கூட்டணியே தேவையில்லை, பாஜக மட்டுமே போட்டியிட்டு நானூறு தொகுதிகளில் வெல்வோம் என்று சொன்னவர் இன்று ஓடி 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 கட்சிகளை உடைக்கிறார்கள். ஜாதி தலைவர் நேற்று கூட ஒரு ஆம் ஆத்மி எம்பியை ஆம் ஆத்மியை உடைச்சு ஒரு எம்பியை கொண்டு போயிட்டாங்க,
ஆமாம், இல்லை ஒரு மந்திரி ரிசைன் பண்ணியிருக்காரு டெல்லியில்.
ரிசைன் பண்ணியிருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் இவங்களுக்கும் புட்டுட்டு போகுது, முன்னாடி மாதிரியெல்லாம் இல்லை. பிஜேபியில இருந்து நேற்று கூட ரெண்டு மூணு, ஆமா, இங்க ஒரு ச ஒருத்தன் போனா பிஜேபியில இருந்து மூணு நாலு பேர் டெய்லி போயிட்டு இருக்கான்.
அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் வெளியில் போகிறாங்க.
என்ன குஜராத்ல போறானுங்க, உத்தரப்பிரதேசத்துல போறாங்க. ஸோ பழையது மாதிரி சூழல் இல்லை. சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் போன்ற தளங்கள்லையும் பிஜேபி முன்னாடி மாதிரி முன்னாடி மாதிரி அவங்க ஆக்டிவாக தான் இருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் ஆக்டிவாக மாறிவிட்டது. தொலைக்காட்சிகள் மு தங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் ஊடகங்களை பிஜேபி வைத்திருக்கிறது. ஆனால் யூடியூப் எல்லாம் பாருங்க, எவ்வளவு ஹிந்தி வீடியோஸ் பிஜேபிக்கு இது முன்னாடி பார்க்கப்பட்டதா?
இல்லை,
கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ மோடியை கழுவி கழுவி ஊத்துறானுங்க, அமித்ஷாவை வந்து வச்சு செய்கிறானுங்க. பிஜேபி வந்து எவ்வளவு ஃப்ராடு, எவ்வளவு ஊழல், உலகத்திலேயே பிஜேபி போன்ற ஊழல் கட்சி இல்லைன்னு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் ஹிந்தி மொழியில் பகிரப்பட்டு வருகிறது. வாட்ஸ்அப் வீடியோக்கள் வருது. இது எல்லாமே முன்னர் நடக்காதவை.
இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன வழியில் ஆட்சிக்கு வந்தாங்களோ அதே இதை எதிரியை சந்திக்கிறாங்க. அதாவது செய்தி அப்போ வந்து பொய் செய்திகளை பரப்பி ஆட்சிக்கு வந்தாங்க, இப்போ உண்மைகளை எதிர்கொள்ளக்கூடிய சூழலில் இருக்காங்க அவங்க.
அதே இன்னொரு பக்கம் பழைய மதவாதம், அதாவது அந்த ராமர் கோயில் எடுபடாம போனது, புதிய நாடாளுமன்ற கட்டிடம் திறந்தது எடுபடாம போனது, இந்த இதுகளை வச்சு மறுபடியும் மக்களை வந்து மத ரீதியாக திரட்டக்கூடிய ஒரு நிலை இன்று இல்லை. ராமரை அந்த மக்கள் ஒரு கடவுளாக வழிபடக்கூடிய தெய்வமாக மட்டுமே பார்க்கிறார்கள். இன்னைக்கு அவங்க அதில் ஒரு ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க, இவன் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு. குஜராத்தில் ராஜ்புத் பிரச்சனை, யூபியில் வந்து நாற்பது தொகுதிகளில் கூட பாஜக ஜெயிக்குமாங்கிறது சந்தேகம். குஜராத்தில் அவங்க நினச்ச மாதிரி வெற்றியை பெற முடியாது. பீகாரில் எதிர்கட்சிகள் தான் வெற்றி பெறுது, மகாராஷ்டிராவில் எதிர்கட்சிகள் தான் வெற்றி பெறுது. தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரம் உள்ளிட்ட எல்லா இடங்கள்லையுமே யார் யார் மோடியை ஆதரிக்க மாட்டார்களோ அவர்கள் தான் வந்து வெற்றி பெறுறாங்க. மேற்கு வங்கத்தில் கூட மம்தா பானர்ஜி தான் வெற்றி பெறுவதாக சொல்றாங்க. ஆனால் சந்தேஷ்காளி மாதிரியான விவகாரங்கள் இருக்கிறதுனால ஓரளவுக்கு அங்கே பிஜேபி ஒரு உடைவை உண்டாக்கலாம். ஸோ கண்ணு கட்டிய தூரம் வரை பிஜேபி ஒரு நூற்றி எண்பது தொகுதிகளை எட்டுறது ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு. இது உளவுத்துறையும் அவங்களுக்கு இந்த ரிப்போர்ட்டை அனுப்பி இருக்கிறதா. அதனால தான் அந்த நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோட கணவர் சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் நீங்கள் அந்த ரிப்போர்ட்டை பார்த்து கொலை நடுங்கி போயிருக்கீங்கன்னு சுப்பிரமணிய சுவாமி சொல்கிறதெல்லாம் இதோட விஷயந்தான். படுதோல்வி அடைகிறதுக்கு மோடி தயாராக இருக்கணும். இந்த தேர்தல் நேர்மையாக நடந்தால், இந்த தேர்தல் முடிவுகளை முறையாக நேர்மையாக தேர்தல் கமிஷன் அறிவித்தால் மோடி நூற்றி எண்பது தொகுதிகளை எட்டுவது கூட கடினம். என்டிஏ, மோடி தலைமையிலான என்டிஏ கூட்டணி படுதோல்வி அடையக்கூடிய ஒரு சூழல் தான் வட இந்தியாவில் இருக்குது. தென்னிந்தியா சூழல் நமக்கு தெரியும். தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகள்லையும் வட இந்தியா, நமக்கு நம்மளோட கவலையெல்லாம் வட இந்தியா பற்றியது தான்.
நமக்கு தேவை வட இந்தியா மாறணும்.
ஆனால் வட இந்தியாவிலும் இம்முறை உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்களில் என்டிஏ கூட்டணி, மோடி கூட்டணி வெல்லாது என்பதுதான் அனைவருமே சொல்லக்கூடிய தகவலாக இருக்கிறது. சூழலை பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது.
உங்களுடைய நேரத்தை எங்களோடு பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.